அந்தி காலையிலே பௌர்ணமி நிலவைப் போல அனைத்தையும் அப்பட்டமாய் காட்டிவிட்டு படாரென்று பையன் மனதை பதற வைத்தவள் இப்படி இழுத்து மூடினால் அவன் மனம் தாங்குமா? ஆசை காட்டி மோசம் செய்தது போல இருந்தது அவன் மனம். இதில் இன்னொரு பக்கம் தென்றல் போட்ட சத்தத்தில் ஆழி, சர்க்கரை அவ்வளவு ஏன் ஆறா வரைக்கும் அனைவரும் பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்தார்கள். அம்மோ, என்னாச்சு? ஒன்னும் பிரச்சனை இல்லையே, கதவை தர. அந்த பக்கம் இருந்து ஆழி விடாமல் கதவை தட்டி கொண்டு இருந்தாள். ஒன்னும் இல்ல, நீங்க போங்க. அதெல்லாம் முடியாது, அவன் உன்னை ஏதாவது பண்ணிட்டானா? நீ முதல்ல கதவை தர என்று ஆழி விடவே இல்லை. அவனுக்குத்தான் அந்த அடாவடி பையன் அனலை பற்றி தெரியுமே. அவன் தன் தோழியை காயப்படுத்தி விட்டானோ என்ற பயம் அவனுக்கு. தென்றல் என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்க கதவு திறக்கப்பட்டது. அம்மு என முந்திக் கொண்டு உள்ளே வர பார்த்தவனை தடுத்து நிறுத்தினான் அனல். கொஞ்சமாய்தான் கதவை திறந்திருந்தான். தன் மனைவி உள்பாவடையுடன் நிற்கும் உல்லாச காட்சி தனக்கு மட்டுமே சொந்தம் என்று எண்ணினான். டேய், என் அம்முவ என்னடா பண்ண? ஆழி கோபத்தில் பல்லை கடித்தான். ஆ, இன்னும் 10 மாசத்துல அம்மாவாக்க பிளான் பண்ண. அவனும் யோசிக்காமல் அடித்தான் டயலாக் டெலிவரியை. ஏய், அவளை டார்ச்சர் பண்ணியா? ஆழியோ கோபமாக கேட்டான். முறைப்படி அதற்கு தகுந்தாற் போலத்தான் இந்த அடாவடி பையனும் பதில் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அனலோ கட்டை விரல் கொண்டு டைல்ஸ் தரையை பள்ளமாக்கி கொண்டிருந்தான். இது என்ன கருமோ? ஆழி புரியாமல் கேட்டான். ஆ, பார்த்தா தெரியல தம்பி, இதுக்கு பேருதான் வெக்கமா. நீ என்ன கருமம் வேணாலும் பண்ணு, ஆனா வெக்கம் மட்டும் படாத. ஆழிக்கு அவன் வெக்கப்படுவதை பார்ப்பதை விட பரங்கி மலையிலிருந்து குதித்து விடலாம் என்று தோன்றியது. காமத்தில் காதலா இல்லை காதலில் காமமான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பல்லை காட்டியபடி சொன்னவன் சுண்டு விரலால் நகத்தை கடித்து கொண்டான். இந்த கருமத்தை பார்ப்பதற்கு பாலங்கிணற்றில் குதிப்பதே நல்லது என்று எண்ணினான் ஆழி. ஆனால் உண்மையை சொல்லணும்னா 9வது உலக அதிசயமே பசங்க வெக்கப்படுறதுதான். அத்திப்பூ பூத்தார் போல அது அரிது. எனினும் அதைவிட பூமிதனில் அழகு என்பது வேறெதுவும் இல்லை. ச்சே, பேச்ச பாரு, உனக்கு கொஞ்சம் கூட இங்கிதல்ல. ஆழி முகம் சுளித்தான். ஓஹோ, நேத்து கல்யாணம் ஆகி சல்லாபத்துல தத்தளிச்சிட்டு இருக்க புருஷன் பொண்டாட்டி ரூம கண்ட நேரத்துல தட்டி எங்க மூட ஸ்பாயில் பண்றியே, உனக்கு இங்கிதம் இருக்கா? விலகி போடா அயோக்கிய ராஸ்கல் என்று படாரென்று கதவை அடித்து சாத்தினான். ஆழி மறுபடியும் கதவை தட்ட போக, மறுபடியும் என் ரூம் எவன் தட்டினாலும் அவன் ஒரு சிலுக்குடா. ரூமுக்குள்ளிருந்து முன்கூட்டியே சத்தம் வந்தது. கதவை தட்ட சென்ற ஆழியின் கை அந்தரத்தில் நின்றது. என்னதான் அனலை பிடிக்காது என்றாலும் சர்க்கரைக்கே குபீரென சிரிப்பு எட்டி பார்த்தது உண்மை. இதற்கு மேலும் ஆழி கதவை தட்டுவானா என்ன? கோபத்தில் விறுவிறுவென்று அங்கிருந்து விலகி சென்றவன் வர்மனை பார்க்க சென்றான். பொறுக்கி, பொம்பளை பிள்ளை இருக்க ரூமுக்குள்ள திருட்டு பையன் மாதிரி ஜன்னல் வழியா குதிக்கிற அறிவில்ல? கோபத்தில் மூக்கு சிவந்தது தென்றலுக்கு. இல்ல செல்லம், நீ இப்படி காட்சி தருவன்னு நான் என்ன கனவா கண்டேன்? ஆனாலும் நல்லா இருக்கு என ஒரு மாதிரி சிரித்து வெக்கப்பட்டவனை கண்டு ஒரு மாதிரி முகத்தை சுளித்தவள், பாத்துட்டியா என்றாள் மெல்லிய தயக்கத்துடன். முழுசா. அவன் நாணத்தில் சினுங்க, ஏண்டா பார்த்த? பக்கத்தில் இருந்து தலையணை எடுத்து அவன் மீது வீசினாள். இதென்ன கொடுமையா இருக்கு? இப்படி ஆரஞ்சு பழத்தை உரிச்சு வச்ச மாதிரி நின்னா பார்க்காம என்ன பண்ணுவாங்க? ஆனாலும் நான் ஒன்னு சொல்லியே ஆகணும். அவள் என்னவென்பது போல பார்க்க, உன் இடுப்புக்கு மேல கழுத்துக்கு கீழே பெருசா ஒரு மச்சம் இருக்கே, அது சூப்பர் என்று ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் அவன் மடக்கி காட்ட, அவ்வளவுதான். வெறியானவள் கண்ணாடி ஜாடியை தூக்க அனல் அடித்து பிடித்து கதவருகே ஓடியவன் கடைசியாக அந்த தொடையில் இருக்கும் மச்சம் அழகின் உச்சம் என்று ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் அவன் மடக்கி காட்ட, அவ்வளவுதான். வெறியானவள் கண்ணாடி ஜாடியை தூக்க அனல் அடித்து பிடித்து கதவருகே ஓடியவன் கடைசியாக, அந்த தொடையில இருக்க மச்சம் அழகின் உச்சம் என்றான் அவளை சீண்டிவிடும் நோக்கில். அடுத்த நொடி கதவில் பட்டு நொறுங்கியது கண்ணாடி ஜாடி. தென்றல் தயக்கத்துடன் அந்த ஆள் உயர கண்ணாடியில் நின்று மச்சம் உண்மைதானா என்று எட்டி பார்த்தாள். உண்மைதான். நொடி பொழுதில் மொத்த மச்சத்தையும் அளந்து விட்டான் அடாவடி பையன். அத்தியாயம் 72. அவள் கானல் நீர் போல பட்டும் படாமல் செல்கிறாள். அவன் கடல் நீர் போல அவளை அணைத்து கொள்ள துடிக்கிறான். விரும்பி சென்றால் விலகி போகிறாள். அவன் ஏதாவது ஆசையாக கொடுத்தாலும் அவன் முகத்திலே வீசி எறிகிறாள். அவன் கொடுத்த கஷ்டத்தை தாண்டி இன்று அவளிடம் மன்றாடி நிற்கிறான். அவன் கொடுத்த காயங்களுக்கு காதலால் மருந்தாக நினைத்தாலும் அதற்கு அந்த கல் நெஞ்சுக்காரி இடம் கொடுக்க வேண்டுமே. ஒரு பக்கம் இவர்கள் எலியும் பூனையுமாக இருக்க, இன்னொரு பக்கம் ஒருதலை காதல் போல அடுத்தவன் பொண்டாட்டி பின் ஒருவன் அர்த்தம் இல்லாமல் சுத்துகிறான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அசிங்கப்பட்டு போன அடுத்த ஊருக்கார சும்மா இருப்பானா?
அவங்க ஒரு பக்கம் இவங்களை பழிவாங்க வன்மத்தோட காத்திருந்தாங்க. வர்மன் ஆழியை தவிர யாரிடமும் பேசவில்லை. அதே சமயம் அந்த வீட்டு மருமகனாக அனலுக்கு மரியாதையில் அவர் எந்த குறையும் வைக்கவில்லை. கோபமும் ஆத்திரமும் தான் ஒருவர் சரியான பாதையில் செல்ல வேண்டுமா என்பதை முடிவு செய்கிறது. அனல் மீது தென்றல் கொண்ட கோபம் அவளை வேறெதுவும் யோசிக்க விடவே இல்லை. இதுவரை கோபம் மட்டுமே இருந்தது. ஆனால் தன் உயிர் மாமன் முன் தன்னை குற்றவாளியாக நிறுத்திவிட்டானே, மற்றவர்கள் முன் தன் மாமன் வளர்ப்பை அசிங்கப்படுத்தி விட்டானே என்று இப்பொழுதும் வெறுப்பும் வன்மமும் அவன் மீது பன்மடங்கு அதிகமானது. வர்மன் யாரிடமும் முகம் கொடுத்து பேசவில்லை. முக்கியமாக தென்றலிடம் அவளே சென்று பேச நினைத்தாலும் அவர் முகத்தை திருப்பிக் கொண்டார். அவரின் இந்த பாராமுகம் அவள் வேதனையை இன்னும் இன்னும் அதிகப்படுத்தியது. ஒரு பக்கம் தென்றலை சிலர் அசிங்கமாக பேசினாலும் இன்னொரு பக்கம் காதலித்தவனை கரம் பிடித்தாள். ஒரு ஊர் பேர் தெரியாத சாதாரண டிரைவரை திருமணம் செய்தாள் என்று தென்றல் மீதான நல்ல எண்ணம் உயரத்தான் செய்தது. மற்றவர்கள்தான் முகம் கொடுத்து பேசவில்லை. தன் நண்பனும் தன்னை வெறுத்து விடுவானோ என்று பயம் கொண்டாள். யார் வெறுத்தாலும் ஆழி ஒரு நாளும் அவளை வெறுக்கவும் மாட்டான், அவளை தவறாக நினைக்கவும் மாட்டான். ஆழியிடம் எப்படி பேசுவது என்று தெரியாமல் தயக்கம் கொண்டவளுக்கு அவள் பக்கம் இருக்கும் நியாயத்தை எடுத்து சொல்லக்கூட அவமானமாக இருந்தது. அவனும் மற்றவர்கள் போல தன்னை கேவலமாக நினைத்து விடுவானோ என்று துயரம் கொண்டாள். ஆனால் அவள் முகத்தை வைத்தே உள்ளத்தை படிக்கக்கூடியவனுக்கு அவள் எண்ணம் புரியாமல் போய்விடுமா என்ன?
அம்மு, எதையும் நினைச்சு குழம்பிக்காத. நான் உன் கூட தான் இருப்பேன்
என்று அவள் உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்தான் ஆழி. தென்றலுக்கு கண்கள் கலங்கி கண்ணீர் அருவியாய் கொட்டியது. நீ நீ நீயும் என்ன தப்பா நினைச்சியா? உதட்டை கடித்து அழுகையை கட்டுப்படுத்த நினைத்தவளுக்கு அழுகை நிற்கவே இல்லை.
ஏய், என்னடி பேசுற? நான் எப்படி என் அம்முவை தப்பா நினைப்பேன்? 1000 பேர் சொன்னாலும் நீ ஏன் அம்முடி?
மெல்ல அவளை அணைத்து கொண்டவன் அவள் தோளில் தட்டி கொடுத்தான். என்னை அழ வச்சவனை நானும் அழ வைக்கணும்னு நினைச்சேன். நான் பட்ட கஷ்டத்தை அவனும் அனுபவிக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் அவன் எனக்கு பண்ண மாதிரியே நானும் அவனை லவ் பண்ணி ஏமாத்த நினைச்சேன். ஆனா அந்த பொறுக்கி என்னை மறுபடியும் அசிங்கப்படுத்திட்டான் என்று மனதில் உள்ள வேதனையெல்லாம் நண்பனிடம் கொட்டி தீர்த்தாள். அவனும் அவள் அழுகட்டும் என்று பொறுமை காத்தான். அவள் மனதில் இருக்கும் வேதனைகளை ஒன்று விடாமல் கொட்டி தீர்த்தவள் சில நொடிகள் அவன் மடியில் படுத்து கொண்டாள். அன்னை மடி தேடும் குழந்தை போல். இதையெல்லாம் ஒரு ஜோடி கண்கள் தூரம் நின்று பார்த்து கொண்டிருந்தது. அனல் சசியின் வீட்டுக்கு போய் வந்தான். இத்தனை நாள் அவன் உடன் இருந்தான். ஆனால் இப்பொழுது அனலுக்கு கல்யாணமாகிவிட்டது. தென்றலை இங்கு அழைத்து வரவும் முடியாது. அதே சமயம் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருப்பதால் இவர்களையும் ஊருக்குள் அழைத்து வர முடியாது. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று யோசித்தவன் பக்கத்து ஊரில் ஒரு வாடகை வீடு பிடித்தான். ஆனால் மகேஷ் மட்டும் அவர்கள் வீட்டை விட்டு வர மறுத்தாள். அவளை அத்தனை எளிதில் சம்மதிக்க வைக்க முடியாது என்பதினால் கொஞ்சம் விட்டு பிடிக்க எண்ணினான். அந்த சாப்பாட்டு மேடையில் ஒரு பக்கம் வர்மன் அமர்ந்திருந்த அவருக்கு நேரெதிரே அனல் அமர்ந்திருந்தான். மற்றவர்களிடம் சாதாரணமாக பேசி விடுபவனால் அவர் முகம் பார்த்து கதைக்க முடியவில்லை. குற்ற உணர்வு குத்தியது. உன்னை நம்பித்தானே வீட்டுக்குள் விட்டேன், இப்படி செய்து விட்டாயே என்று அவர் ஒரு பார்வை பார்த்தாலும் அவனால் தாங்க முடியாது. வர்மன் மீது அனலுக்கு அதிக மரியாதை உண்டு. வர்மனிடம் பேச அனல் எத்தனையோ முறை முயற்சி செய்தாலும் அவர் முகம் பார்த்து கதைக்க அவனுக்கு தயக்கம் இருந்த போதும் ஒட்டுமொத்த தயக்கத்தையும் விலக்கி வைத்தவன் மாடியில் நின்ற வர்மனை தனியே சந்தித்தான்.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க கூட எனக்கு தகுதி இல்ல. நான் தென்றல மனசார விரும்பினேன். அவளுக்கும் என்ன பிடிக்கும். அதனாலதான் அவளை என்னானாலும் யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன்.
வர்மன் அமைதியாகவே இருந்தார்.
நான் அந்த வீடியோவை போட்டேன்னு நினைக்கிறீங்களா?
வர்மன் அனலை திரும்பி பார்த்தார்.
நீங்க அதை பண்ணலன்னு எனக்கு தெரியும்.
அதுவே அனலுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்தது.
ஒருவேளை நான் டிரைவர்னு நினைக்கிறீங்களா? நான் தகுதி பாக்குறவன் இல்லப்பா. எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்ல. ஆனா இதை முன்னாடியே சொல்லிருக்கலாம்னு வருத்தம் தான். அந்த பொறுக்கி குடும்பத்துக்கு என் மருமக போகலன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல இதனால அந்த ஊர்க்காரங்க எத்தனை உசுர காவு எடுக்க போறாங்கன்னு பயப்படுறதான்னு தெரியலப்பா. எனக்கு புரியுது சார். என்னால நடந்த இந்த தப்ப நானே சரி பண்றேன். இப்ப நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். இத்தனை வருஷ பகைய நானே சரி பண்றேன். இனி இந்த ஊர்ல எந்த உசுரும் போகாது. அதுக்கு நான் வாக்கு கொடுக்கறேன்
என்று வர்மன் கையில் சத்தியம் செய்து கொடுத்தான். இங்கு அஞ்சலி பாப்பா அந்த தோட்டத்து பக்கம் விளையாடி கொண்டிருந்தாள். இங்கு வந்த இத்தனை நாட்களில் அவள் ஒரு நாளும் அங்கிருந்த யாரிடமும் பேசியதில்லை என்பதை விட ஆரா அவளை யாரிடமும் பேச விட்டது இல்லை. அன்று முக்கியமான இன்ஜெக்ஷன் வாங்க வேண்டும் என்று ஆரா சர்க்கரையை அழைத்து கொண்டு டவுன் பக்கம் சென்றிருந்தாள். ஆளிக்கு அவன் பெயரில் கொஞ்சம் இடம் இருக்கிறது. அந்த இடத்தை விற்றுவிட்டு அவன் பிசினஸ்க்கு யூஸ் பண்ணலாம் என்று நினைத்தான். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்னவென்றால் அவன் மாமன்காரனும் அதில் பங்கு கேட்கிறான். இல்லையென்றால் அவள் மகளை திருமணம் செய்ய சொல்லி அவனை தொந்தரவு செய்கிறான். இந்த பிரச்சனைகளை எண்ணியபடி வெளியே வந்த ஆளி அஞ்சலி பாப்பா தனியே அமர்ந்திருப்பதை கவனித்தான். அவளை கடந்து செல்ல நினைத்தாலும் ஏனோ அவனையும் அறியாமல் அவன் கால்கள் குழந்தையை நோக்கி சென்றது. குழந்தை அவனை பார்த்து சிநேகமாய் புன்னகை செய்தது.
அஞ்சு செல்லம், என்ன தனியா இருக்கீங்க? அம்மா எங்க?
வெளியே போய் என்று அவளுக்கு தெரிந்தபடி சொன்னது குழந்தை.
ஓஹோ, சரி, அங்கிள் வெளியே போறேன். உங்களுக்கு என்ன வேணும்?
குழந்தை அழகாய் தாடையில் கை வைத்து யோசித்து சாக்கி என்றது முத்துப்பல் தெரிய.
அப்படியே ஆகட்டும், டும்
என்று அவள் கன்னம் கிள்ளி சென்றவன் ஏதோ யோசனையாய் குழந்தை முன்னே வந்து அமர்ந்தான்.
ஆமா அஞ்சு செல்லம், அங்கிள் ஒரு கேள்வி கேட்பேன், உண்மை சொல்வீங்களா? அப்பதான் பெரிய சாக்கி வாங்கி தருவேன்.
குழந்தை வேகமாய் தலையாட்டியது.
அஞ்சு பாப்பாவோட அப்பா எங்க? நான் அவரை பார்த்ததே இல்ல. உங்க அப்பா எங்க இருக்காரு?
அப்பா என்றதும் குழந்தை தீவிரமாக யோசித்தது. ஒருவேளை தன்னிடம் சொல்லக்கூடாது என்று ஆரா முன்கூட்டியே சொல்லி வைத்திருப்பாளோ என்று அவன் விலகி செல்ல பார்க்க ஆளி கையை பிடித்தாள் குழந்தை. ஆளி என்னவென்பது போல் பார்த்தான். அப்பா, மேல என்று குழந்தை வானத்தை நோக்கி கையை காட்டியது. ஆழிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்பா மேல இருக்காரு என்று மீண்டும் மீண்டும் குழந்தை அதையே சொன்னது. ஒருவேளை ஃபாரின் சென்றிருப்பாரோ, இல்லை பிளைட்டில் வேலை செய்வாரோ என்று எண்ணிக்கொண்டவன் மீண்டும் கேட் வரை செல்ல அவன் மூளையில் படாரென்று பல்ப் எரிந்தது. ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று அவன் கிளம்பிய வேலையை விட்டு வேகமாய் வீட்டுக்குள் ஓடியவன் ஆராவின் அரைக்கதவை உடைத்து உள்ளே போனான். எதையோ தேடினான். நீண்ட நேர தேடுதலுக்கு பின் அவன் தேடி வந்தது கிடைத்துவிட்டது போலும். அந்த இடத்திலே உடைந்து போய் அமர்ந்து விட்டான். அத்தியாயம் 73. இந்த எபிசோட்ல ஆழி ஆராவோட பிளாஷ்பேக் சீன் வரும். தன் முன்னே இருந்த டைரியை மெல்ல விரித்தான் ஆழி. அது ஆராவின் டைரி. அவள் வாழ்வில் நடக்கும் அனைத்து தருணங்களையும் அவள் டைரியில் எழுதுவது வழக்கம். ஆராவாகிய நான் என்று அவன் துவங்க நம்மளும் நம்ம வியூல இருந்து அவங்க வாழ்க்கை பயணத்தை பார்க்கலாம். ஆரா என்று ஆராதனா சிறு வயசுலேயே அம்மாவை இழந்து ஒரு குடிகார அப்பா கிட்ட பல டார்ச்சரை அனுபவிச்சு வளர்ந்த பொண்ணு. ஆராவோட அப்பாவுக்கு குடி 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 மட்டும்தான் வாழ்க்கை. ஒரு பாட்டில் சரக்கு வாங்கி கொடுத்தா பெத்த பொண்ணு கூட வித்துருவாரு. அவ்வளவையே சரக்கடிக்க காசு தரலன்னு ஆரா அம்மாவை கொன்னதே அவர்தான். இப்படிப்பட்ட அப்பா கிட்ட வளர்ந்த ஆரா அவ்வளோ கஷ்டத்துலயும் கூலி வேலை செஞ்சு இன்னொரு பக்கம் படிப்பையும் விடல. டாக்டர் ஆகிறது தான் அவளோட கனவு. அதுக்காக கடினப்பட்டு படிக்கவும் செஞ்சு ஸ்டேட் செகண்ட் மார்க் எடுத்தா. டாக்டர் சீட்டும் கிடைச்சது. ஆனா சிலர் அவளோட சீட்டை விட்டு கொடுக்க சொல்லி பணத்தால வாங்க பார்த்தாங்க. அவளை கொன்னுருவேன்னு மிரட்டினாங்க. ஆனா ஆரா அப்ப கூட விட்டு கொடுக்கல. ஆராவோட அப்பா வெறும் 1000 ரூபாய் பணத்துக்காக ஆராவை அடிச்சு மிரட்டி டாக்டர் சீட்டு வேணான்னு சொல்ல வச்சாரு. கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்த ஆராவுக்கு தன்னோட படிப்பால வாழ்க்கை மாறும்னு நினைக்கும் போது அவ குடிகார அப்பாவால எல்லாமே கைமீறி போச்சு. டாக்டர் படிக்க வேண்டியவளுக்கு நர்ஸ் சீட் கிடைச்சது. மனம் உடைஞ்சு போன ஆரா இதாவது கிடைச்சதேன்னு படிக்க போனா. அங்கேதான் அவ தலையெழுத்த மாத்த போற இன்னொருத்தனை சந்திச்சா. அதுதான் ஆழி. இப்ப பாக்குற மாதிரி அமைதியான பொறுமையான பையன் இல்ல அவன். அந்த காலேஜ் டைம்ல அவனுக்குன்னு ஒரு கெத்து இருந்தது. ஆழி படிச்ச அதே காலேஜ்ல தான் அனலும் படிச்சான். அந்த காலேஜ்ல 2 ஹெட்னா அது அவங்க தான். அப்பாவி பொண்ணா என்ன வச்சு தலைவாரி வந்த ஆரா பல பேருக்கு ராகிங் பண்ண வசமான துருப்பு சிட்டு ஆகி போனா. பல மாசம் அவ ராகிங்கால டார்ச்சர்ஸ் அனுபவிச்சா. சீனியர் ஒருத்தனை கிஸ் பண்ண சொல்லி மத்த சீனியர்ஸ் எல்லாம் ரேக் பண்ணும்போது அவளை காப்பாத்த வந்தவன் தான் ஆழி. அமைதியான அப்சரஸ் அழகிய பார்த்ததும் ஆழிக்கு பிடிச்சு போச்சு. வெறும் பேச்சுவார்த்தையில ஆரம்பிச்சு காதல்ல வந்து நின்னது அவங்க உறவு. ஆழி அவகிட்ட மட்டும் கொஞ்சம் அதிகமாவே கோபப்படுவான். அதுவும் மத்த பசங்க அவளை பார்த்துட்டா அவன் கோவத்தை அடக்கவே முடியாது. ஆரா எனக்கு மட்டும்தாங்கிற மனநிலை அவனோடது. காலேஜ் முடிகிற வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரோட காதல் பல பேருக்கு மோரலா இருந்தது. திகட்டாத காதல், பல சமயம் மோதல், சின்ன சின்ன சண்டைகள், அழகான முத்தங்கள்னு இப்படியும் ஒரு இனிமையான வாழ்க்கை தனக்கு கிடைக்குமான்னு ஆராவே எதிர்பார்க்காத வாழ்க்கை அவளுக்கு கிடைச்சது. ஆனா அளவுக்கு அதிகமான சந்தோஷம் ஆபத்துன்னு சொல்வாங்க. அதுதான் ஆரா வாழ்க்கையிலே நடந்தது. ஆராவை கோவில்ல வச்சு பார்த்ததாகவும், பார்த்ததுமே அவ அழகுல மயங்கிட்டதாகவும், கட்டுனா அவளைத்தான் கட்டுவேனும் ஒரு சரக்கு கடை ஓனர் ஒருத்தன் ஆரா அப்பா கிட்ட பொண்ணு கேட்க, ஓசையில குடிச்சுக்கலாம், எவ்வளோ காசு வேணாலும் வாங்கிக்கலான்னு பேராசைப்பட்ட ஆராவோட அப்பா வாயை இழிச்சுக்கிட்டு சம்மதம் சொன்னதோடு மட்டும் இல்லாம உடனே கல்யாணத்தையும் ஏற்பாடு பண்ணாரு. கல்யாணம் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சதும் பயந்து போன ஆரா உடனே இந்த விஷயத்த ஆளுகிட்ட சொல்ல அவனும் இதை பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. ஏன்னா அப்பதான் காலேஜ் எலெக்ஷன் நடந்தது. அது மட்டும் இல்லாம தென்றலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்ததால அவன் அதுலயே கவனமா இருந்துட்டான். ஆரா ரொம்பவே பயந்து போயிருந்தா. ஆழி இழந்துடுவோன்னு அவளுக்கு பயம் வந்துருச்சு.
ஆரா, நான் இருக்கேன். என்ன மீறி எந்த கொம்பனும் உன் கழுத்துல தாலி கட்ட முடியாது. அவனே இந்த கல்யாணத்தை நிறுத்துவான். அதை நான் பாத்துக்கறேன்
என்று ஆழியோ அந்த சரக்கு கடை ஓனரை தூக்கி போட்டு மிதி மிதி என்று மிதித்து விட்டான்.
ஆரா எனக்கு மட்டும்தான். இன்னொரு முறை அவளை கல்யாணம் பண்ணனு வந்தா உன்னை கொன்னுருவேண்டா
என்று மிரட்டிவிட்டு சென்றான். அதில் பயந்து போனவன் தற்காலிகமாக கல்யாணத்தை நிறுத்தி போட்டாலும் அப்பொழுதுதான் ஆராவை அடைந்தே ஆக வேண்டும் என்று வெறி வந்தது அவனுக்கு. ஆராவை அடைந்தே தீர வேண்டும் என்று அவனும் ஆராவின் அப்பாவும் திட்டம் போட்டு சரியான நேரத்திற்காக காத்திருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஆரா ஆழியிடம் பேசுவதை அவள் தந்தை ஒட்டு கேட்டுக்கொண்டே இருப்பார். சரியான நேரத்திற்காக அவர் காத்திருந்தார். ஆழிக்கும் ஆராவுக்கும் இடையே சின்ன சின்ன சண்டை உருவானது. காதலர்களுக்கு இடையே நடக்கும் அர்த்தமில்லாத சண்டைதான். ஆனால் அது கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் பெரிதாகி இருவரும் சில தினங்களாகவே பேசிக் கொள்வதில்லை. ஆழிக்கு அப்பொழுது ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. ஆராவுடன் சண்டையிட்டால் அவள் நம்பரை பிளாக் செய்து விடுவான். அவனுக்குள் சிறு பயம், கோபத்தில் அவளை காயப்படுத்தி விடுவோமோ என்று. அதற்காகத்தான் பிளாக் செய்து வைத்து விடுவான். ஆனால் அதுதான் பின்னாளில் இருவரின் பிரிவிற்கும் வழிவகுக்கும் என்று அப்பொழுது அவன் அறிந்திருக்கவில்லை. ஒரு பக்கம் காலேஜில் அனலுடன் சண்டை, இன்னொரு பக்கம் ஆராவுடன் சண்டை என்று கோபத்தில் போனை தூக்கி உடைத்து விட்டான் ஆழி. இதனால் அவன் ஸ்கிரீன் மொத்தமாக உடைந்து நொறுங்கியது. திடீரென்று ஆழிக்கு ஊரிலிருந்து தகவல் வந்தது, தென்றலுக்கு உடல்நிலை சரியில்லை என்று. அதனால் ஆழி எதையும் யோசிக்காமல் ஒரு வார்த்தை கூட ஆராவிடம் சொல்லாமல் ஊருக்கு கிளம்பிவிட்டான் தோழியை பார்க்க. அந்த விஷயத்தை கூட தோழிகளின் மூலம் அறிந்து கொண்ட ஆராவுக்கு ஆழியின் பிரிவு வாட்டியது. ஆனால் அவள் பேசுவதையெல்லாம் ஒட்டு கேட்ட அவள் தந்தை அவளுக்கு பெரிய சதிவலை பின்னியதை அவள் அறிந்திருக்கவில்லை. ஆராவுக்கும் ஆழிக்கும் சண்டை, ஆழி தற்போது ஊரில் இல்லை என்ற இரு விஷயமும் அவர்களுக்கு சாதகமாகிவிட உடனே கல்யாண ஏற்பாட்டை நடத்தினார்கள். விஷயத்தை ஆழியிடம் சொல்லிவிடக்கூடாது என்று ஆராவை ஹவுஸ் அரெஸ்ட் செய்தார்கள். அவள் போனை பறித்து வைத்துக் கொண்டார்கள். இருந்தும் கஷ்டப்பட்டு போனை எடுத்த ஆரா ஆழியின் எண்ணுக்கு தொடர்பு கொண்டாள். அவன்தான் அவள் எண்ணை பிளாக் செய்து வைத்திருக்கிறானே, அதனால் போனும் போகவில்லை, அவன் ஸ்கிரீனும் தெரியவில்லை. ஆராவுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. விடிந்தால் அவளுக்கு கல்யாணம். அப்பொழுதுதான் அவளுக்கு தென்றல் பற்றிய ஞாபகம் வந்தது. ஆனால் அவள்தான் ஆழியின் உயிர், அவனுக்கு உற்ற தோழி என்று தெரியும். ஒருமுறை ஆழி போனில் தென்றல் போன் நம்பரை பார்த்த ஞாபகம். அவளுக்குத்தான் மெமரி பவர் அதிகமாயிற்றே. அதனால் அந்த எண்ணை ஞாபகப்படுத்தி தென்றலுக்கு அழைத்தாள். மறுபக்கம் போனும் எடுக்கப்பட்டது. பயத்திலும் பதட்டத்திலும் சில நொடிகள் ஆராவுக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. ஆனாலும் தைரியத்தை வரவழைத்து அவள் சூழ்நிலையை எடுத்து சொன்னாள். என்னால தெளிவா சொல்ல முடியாது. நான் ஆழியோட காதலி. நான் பெரிய பிரச்சனையில இருக்க. விடிஞ்சா எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. அதுவும் என் சம்மதம் இல்லாம. ஆழிக்கு ஃபோன் பண்ணா அவன் எடுக்கல. உங்களை கெஞ்சி கேக்குறேன், எனக்கு இருக்க கடைசி நம்பிக்கை நீங்க தான். ஆழிக்கிட்ட விஷயத்த சொல்லி அவர் இங்க வர சொல்லுங்க. அவர் எனக்கு கால் பண்ண சொல்லுங்க. உங்களை கெஞ்சி கேக்குறேன். அழுகையுடன் மூச்சு விடாமல் பேசி முடித்திருந்தாள் ஆரா. அந்த பக்கம் உதவி கிடைக்கும் என்று அவள் நினைத்திருக்க, ஆனால் தென்றலோ வாய்விட்டு சிரித்தாள். <laughs> ஏய், கொஞ்சம் முன்னாடி தாண்டி தாமரை இதே டைலாக் சொல்லி என்னை ஏப்ரல் ஃபுல் ஆக்க பார்த்தா. ஆனா இந்த தென்றல் யார்கிட்ட ஏமாற மாட்டா. உங்ககிட்ட ஏமாந்துருவேனா? நான் பெட்டு கட்டுன மாதிரி இன்னைக்கு யார்கிட்டயும் ஏமாறவே மாட்டேன் <laughs> என்ன தென்றல் கைத்தட்டி சிரிக்க ஆராவோ கெஞ்சினாள். ஐயோ, சத்தியமா சொல்றேன், நான் பிராங்க் பண்ணல. நான் உண்மையாவே ஆழியோட காதலி. என் வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. உங்களை கெஞ்சி கேக்குறேன், அவர்கிட்ட போனை கொடுங்க ப்ளீஸ். அந்த பக்கம் ஆரா கதறி அழுதாள். நல்லா தாண்டி நடிக்கிற, ஆனா இன்னைக்கு நான் யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன். போன வருஷம் என்னை ஈஸியா ஏமாத்திட்டீங்க, இந்த வருஷம் முடியாது. நாளைக்கு வேணா கால் பண்ணு, அப்ப நம்புறேன் என்று அந்த பக்கம் தென்றல் போனை வைக்கும் நேரமும் இங்கே ஆராவின் போனை அவள் அப்பா வாங்கி உடைக்கும் நேரமும் சரியாக இருந்தது. அத்தியாயம் 74. நாம் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் கடவுள் என்ற ஒருவர் எதற்கு என்பார்கள். ஆராவின் வாழ்விலும் அதுவே நடந்தது. தன் வாழ்வில் இப்படி ஒரு நிலையை சந்திப்போம் என்று அவள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாள். அப்படி ஒரு சம்பவம்தான் அவள் வாழ்வில் நடந்து கொண்டிருந்தது. ஆராவின் போன் உடைத்து நொறுக்கப்பட்டது. ஆசை காதலனுடன் அவள் கண்ட கல்யாண கனவு காணல் நீராகவே மறைந்து போனது. ஒருவேளை அவள் தென்றலுக்கு அழைக்காமல் வேறு யாருக்காவது அழைத்திருந்தால் அவள் வாழ்க்கை மாறியிருக்குமோ என்னவோ. நம் வாழ்வில் சில சமயம் நாம் எடுக்கும் முடிவுகள் நம் எதிர்பார்ப்பை மீறி தவறான வழியில் செல்லும். அப்படிதான் ஆரா நிலையும் இருந்தது. அவளை ஹவுஸ் அரெஸ்ட் செய்து வைத்திருந்தார்கள். யாராவது ஒருவர் வந்து அவளை காப்பாற்றி செல்ல மாட்டார்களா, தன் ஆழி தன்னை தேடி வரமாட்டானா என்று உறக்கம் தொலைத்து அந்த அறைக்குள் முடங்கி கிடந்தாள் ஆரா. அவள் சத்தம் போடக்கூடாது என்று விடியல் வரை அவளை மயக்கத்திலே வைத்திருந்தார்கள். இதோ யாருக்கும் சொல்லாமல் ஒரு கோவிலில் வைத்து திருமணம் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
போதை வஸ்து கொடுத்து பாதி போதையிலே வைத்திருந்தார்கள் அவளை. எங்கே கொஞ்சம் தெளிவாக இருந்தாலும் அவள் தப்பித்து சென்று விடுவாள் என்று அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் முன்கூட்டியே அனைத்து ஏற்பாடுகளும் செய்து விட்டார்கள். இதற்கு முக்கிய காரணம் ஆரா தந்தைதான். கேவலம் பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் இது அனைத்தையும் செய்தார். எந்த ஒரு தந்தையும் தன் பிள்ளைக்கு செய்யக்கூடாத பெரிய பாவத்தை தான் அவர் தன் மகளுக்கு செய்தார். ஆரா கண்களிலிருந்து அவளையும் மீறி கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. ஒருவேளை தன் அன்னை இருந்திருந்தால் தனக்கு இந்த நிலை வந்திருக்காதோ என்பதுதான் அவள் அதிகபட்ச யோசனையாக இருந்தது. கடைசி நொடியிலாவது தன்னவன் தன்னை காப்பாற்ற வரமாட்டானா என்று ஏங்கி தவித்தது பெண்ணவள் மனம். ஆனால் அதெல்லாம் படத்தில் மட்டுமே நடக்கும் என்று அப்பொழுது அவள் அறிந்திருக்கவில்லை. கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்து கொண்டே இருந்தது. அவர்களை எதிர்த்து போராட மனதில் தைரியம் இருந்தாலும் உடலில் வலுவில்லை. உலகில் இருக்கும் அத்தனை கடவுளும் அவளுக்கு துரோகம் செய்வதாய் உணர்ந்தாள். அன்னை இல்லா குறையை தீர்க்க அவள் அடிக்கடி செல்வது இந்த கோவிலுக்குத்தான். பெற்றவன் சரியில்லை என்ற போதும் மனதில் உள்ள வேதனைகளை எத்தனையோ முறை அந்த கோவில் சன்னிதானத்தில் நின்று அந்த கடவுளிடம் புலம்பி இருக்கிறாள். ஆனால் இன்று அதே கோவில் சன்னிதானத்தில் அந்த கடவுள் முன்னே அவள் வாழ்வு நாசமாய் போகப் போவதுதான் பெரிய கொடுமை. இதோ அவள் கடைசி நம்பிக்கையை பொய்யாக்கும் விதமாய் அவள் கழுத்தில் தாலி கட்டினான் அந்த சரக்கு கடை மாரி. அவ்வளவுதான், மொத்தமாக உடைந்து போனாள். வாழ்க்கையே சிதைந்து போனது போல இருந்தது. இனி அவள் வாழ்வில் ஆழி வந்தால் என்ன, வரவில்லை என்றால் என்ன? மாரிக்கு அவள் மீது காமம் மட்டுமே இருந்தது. அதைவிட கூடுதலாய் கோபமும் இருந்தது. அதுவும் தென்றலுக்காக ஆழி அவனை அடித்ததை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு பழிவாங்க திட்டம் போட்டு அவளை கல்யாணம் செய்தான். வார்த்தையால் மட்டுமல்ல, உடம்பாலும் அவளை கொடுமை செய்தான். என்றாவது ஒரு நாள் தன்னவன் தன்னை காப்பாற்ற வருவான் என்ற நம்பிக்கையை உடைத்தான் ஆழி. நாட்கள் சென்றது. வாழ்வில் இதைவிட கொடுமை இருக்குமா என்று மறுத்து போகும் அளவுக்கு கொடுமைகளை அனுபவித்தாள் அந்த அப்பாவி பெண். ஆழி மீதிருக்கும் கோபத்தை ஆரா மீது காட்டினான் அந்த மாரி.
அவன் இங்கதான் தொட்டானா? இப்படிதான் முத்தம் கொடுத்தானா? மொத்தமா பார்த்தானா?
என்றவளை கதற கதற வேட்டையாடினான். அவள் உடலெங்கும் சிகரெட் சூடு வைத்தான். பெண்ணவள் கதறினாலோ கண்ணீர் விட்டாலோ கொதிக்கும் எண்ணெய் சட்டியில் அவள் விரலை விடுவான். அவள் உடலெங்கும் பல இடத்தில் சதையை கடித்தெழுத்து கொடுமை செய்தான். அவள் வீட்டுக்குள் இருக்கும் பொழுது ஆடை இல்லாமல் நிர்வாணமாக இருக்க வைப்பான். அதை பார்த்து அவனுக்கு காம உணர்வுகள் ஊற்றெடுக்க வேண்டும் என்று சொல்வான். அவள் வலியில் கதறினாலும் அழுதாலும் அவளை விடாமல் படுக்கைக்கு அழைப்பவன் அவள் மாதத்திற்கு 3 நாள் ஒதுங்கும் பொழுதும் அவளை விடவே மாட்டான். யாரிடம் சொல்லி அழுவது என்றே தெரியாமல் வேறு வழியில்லாமல் பெற்ற தந்தையிடம் அவள் அனுபவிக்கும் கொடுமைகளை சொல்லி கதறினாள். ஆனால் பெற்றவனாய் இதுவரை அவளுக்கு எதுவும் செய்யாதவன் இதற்கு மேலா உதவி செய்ய போகிறான்?
நீ செத்தாலும் வாழ்ந்தாலும் அவன் கூட தாண்டி. ஒன்னு அவன் கூட வாழு, இல்லைன்னா சாவடி.
என்று பெற்ற மகளையே சாக சொன்னான். தனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கஷ்டம்? அப்படி என்ன பாவம் செய்தேன்? சாகலாம் என்று பலமுறை அவள் முடிவெடுத்தும் விட்டாள். ஆனால் அவன் கேடி போலும் வீட்டுக்குள் கேமரா வைத்து அவள் என்ன செய்கிறாள் என்று கண்காணித்துக் கொண்டே இருப்பவன் அவள் ஒவ்வொரு முறை சாக முயற்சி செய்தாலும் அதைவிட கொடுமையாக அவளை சித்திரவதை செய்வான். வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் வேதனை அனுபவித்தவளுக்கு கடவுள் கொடுத்த வரம்தான் அஞ்சலி. ஆனால் அவள் மாசமாயிருக்கும் பொழுது கூட அந்த வீணாய் போனவன் அவளை நிம்மதியாக விடவே இல்லை. அந்த நாலு சுவருக்குள் அமைந்து போனது அவள் உலகம். மயங்கி விழுந்தாள், வாந்தி எடுத்தாள். அவ்வளவு ஏன், அந்த வீட்டுக்குள்ளே தண்ணீர் குடம் உடைந்து குழந்தையும் பிறந்தது. அப்பொழுது கூட அந்த பாலாய் போனவன் அவள் பக்கத்தில் இல்லை. இத்தனை கஷ்டத்தையும் தாண்டி குழந்தையின் முகம் பார்த்ததும் அத்தனை வலியும் அவளுக்கு மறந்து போனது. அந்த குழந்தைக்காக உயிர் வாழ நினைத்தாள். ஆனால் பச்சை உடம்புக்காரி என்று பாராமல் அன்று இரவே படுக்கை கழைத்து கொடுமை செய்தவன் அந்த குழந்தையின் முகம் கூட பார்க்கவில்லை. அவளை கட்டியவனுக்கும் குழந்தை மீது ஆசை இல்லை. அவளை பெற்றவனுக்கும் பேத்தி மீது பிரியம் இல்லை. நரகமான வாழ்க்கையில் சிறு தேன் துளி அந்த குழந்தை மட்டுமே. ஆனால் அந்த படுபாவி இரக்கமில்லாத அரக்கன், மனிதன் இல்லை என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆனால் அவன் ஒரு கொடூர அரக்கன் என்பதையும் அறிந்து கொண்டாள். தன் குழந்தை என்றும் பாராமல் 2 வயது குழந்தையை வெளிநாட்டிற்கு விற்க பார்த்தான் அந்த படுபாவி. தனக்காக அந்த கடவுளிடம் போராடி நொந்து போனவள் தன் பிள்ளையை காப்பாற்று என்று மன்றாடினாள். ஒருவேளை அன்னையின் வேண்டுதலுக்காகவோ என்னவோ அந்த கடவுள் முதல் முறையாக அவளுக்காக நின்றது. அன்று இரவே மண்லாரியில் அடிபட்டு இறந்து போனான் மாரி. இதுவரைக்கும் தாலி அறுப்பதற்கு எந்த மனைவியாவது சந்தோஷப்பட்டிருப்பாளோ என்னவோ. ஆனால் ஆரா சந்தோஷப்பட்டாள். அவள் கழுத்தில் இருக்கும் தாலியை அறுத்தெறியும் போதும் அவள் நெற்றியில் இருந்த குங்குமத்தை அழிக்கும் போதும் தான் அவள் வாழ்வில் உண்மையான சுதந்திரம் என்று எண்ணினாள். அவளுக்கு செய்த பாவத்திற்கு அவள் தந்தையும் கிட்னி ஃபால்ட் ஆகி இறந்து போனார். கையில் ஒரு ரூபாய் கூட இல்லை. குழந்தையை தூக்கிக் கொண்டு தனி ஒருத்தியாக வெளியேறினாள். வயசு பெண் என்பதால் பலரின் இச்சை பார்வைக்கு ஆளானாள். அப்பன் வயசில் இருப்பவன் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தான். ஒரு டாக்டரிடம் எடுபுடியாக வேலை பார்த்து பாதியில் விட்ட நர்ஸ் படிப்பை தொடர்ந்தாள். ஒரு பக்கம் வேலை, இன்னொரு பக்கம் படிப்பு, இன்னொரு பக்கம் குழந்தை என்று சுற்றி ஓய்வில்லாத வாழ்க்கை. அதற்கிடையில் சிங்கிள் மதர் என்பதனால் பல இச்சை பொறுக்கிகள் தவறாக பார்த்தார்கள். வெளிப்படையாக இச்சைக்கு வர சொல்லி மிரட்டினார்கள். எத்தனையோ கஷ்டங்களை பார்த்தவளுக்கு அந்த மிரட்டல் எல்லாம் பெரிதாய் பயம் கொடுக்கவில்லை என்பதே உண்மை. இத்தனை கஷ்டத்திலும் தன்னை இந்த நிலைக்கு தள்ளிய ஆழியை தேடி மட்டும் செல்லவே கூடாது என்று வைராக்கியமாக இருந்து குழந்தையை வளர்த்தாள். யதார்த்தமாக இத்தனை வருடங்களுக்கு பின் ஆழி அடிபட்டு கிடப்பதைக் கண்டு அவனை காப்பாற்றினாள். என்ன ஆனாலும் அவனை தன் வாழ்வில் பார்க்கவே கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆனால் கடவுளே அவர்களை சந்திக்க வைத்தார் என்று அந்த டைரியில் இருந்த அனைத்தையும் படித்து முடித்த ஆழி கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாய் கொட்டியது. ஒரு பெண் அனுபவிக்க கூடாத அனைத்து கஷ்டத்தையும் அவள் அனுபவித்து இருக்கிறாள். அதுவும் தன்னால் அனுபவித்திருக்கிறாள் என்று தெரியும் பொழுது கண்ணீர் அருவியாய் கொட்டியது அவனுக்கு. அழுதான், அழுதான். ஆனால் கண்ணீர் மட்டும் பஞ்சமில்லாமல் வந்து கொண்டே இருந்தது.